அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது வாழ்வில் நிம்மதியாக இருக்க. உலகில் உள்ள அனைவருக்கும் ஏதோ ஒரு கடமை இருக்கும், ஏதோ ஒரு பொறுப்பு இருக்கும் என்று நினைப்பது அவர்களின் அறியாமையை தவிர வேறொன்றுமில்லை. எது உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது என்று சற்றே சிந்தித்து பாருங்கள். உங்கள் உடலே உங்களின் கட்டுப்பாட்டில் இல்லையே. உங்களின் உடம்பே உங்களின் பேச்சை கேட்காத போது உலகில் வேறு யார் உங்கள் பேச்சை கேட்பார்கள்? அட, உடலை விட்டு தள்ளுங்கள். உங்களது தலைமுடி கூட உங்களது கட்டுப்பாட்டில் இல்லை. முடி நரைப்பதும் உதிர்வதும் வழுக்கை விழுவதும் யாருக்குத்தான் பிடிக்கும்? முடி நரைப்பதையோ உதிர்வதையோ உங்களால் தடுக்க முடியவில்லையே. உங்கள் உடலுக்குள் என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? உண்ட உணவை நீங்களா ஜீரணம் செய்கிறீர்கள்? அதுவாகவே ஜீரணமாகிறது. இதயத்தையும் குடல்களையும் கணையத்தையும் சிறுநீரகத்தையும் நீங்களா இயக்குகிறீர்கள்? இல்லையே. இப்படி உங்களுக்கு சொந்தமான உங்கள் உடம்பே உங்கள் கட்டுப்பாட்டிலும் பொறுப்பிலும் இல்லாத பொழுது உலகில் பலவற்றையும் உங்கள் பொறுப்பு என்று நீங்கள் சிந்திப்பது அறியாமையாக தெரியவில்லையா? மழை உங்களை கேட்டா வானில் மழை பொழிகிறது? மரம் உங்களை கேட்டா முளைக்கிறது? உலகம் உங்களுடைய பொறுப்பிலா சுழல்கிறது? வானில் உள்ள கோள்களை கீழாய் விழாமல் அந்தரத்தில் தாங்கி பிடிப்பவர் நீங்களா? உங்கள் பொறுப்புணர்ச்சியையும் கடமையையும் எவ்வளவு அறியாமை இருக்கிறது. எதுவும் உங்கள் பொறுப்பில் இல்லை. அனைத்துக்கும் ஆதாரமான இறைவனே உங்கள் முடியை கூட உங்கள் பொறுப்பில் விடவில்லை. அனைத்தையுமே அவன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளான். எந்த சக்தி உங்களையும் சேர்த்து அனைத்தையும் இயக்குகிறதோ அது அனைத்தையுமே பார்த்து கொள்ளும். உங்களுக்கு ஏன் தேவையில்லாத வீண் கவலை? எதுவும் உங்கள் கையில் இல்லை என்று அமைதியாய் அனைத்தையும் இறைவனிடத்தில் அர்ப்பணித்து விட்டால் உங்கள் வாழ்வில் எப்பொழுதும் நிம்மதியாக இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.